Hi viewers, நான் உங்க Amil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மகா கும்பமேளா திருவிழா நடந்துட்டு வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கோடி பேர் அங்கே போய் புனித நீராடிட்டு வராங்க. அதாவது அங்கே குளிச்சா மக்களோட பாவங்கள் வந்து கழுவப்படும், அதே நேரத்தில் சாகா வரம் கிடைக்கும் அப்படின்னு அங்குள்ள மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால அங்கே முக்கியமாக குளிக்கிறதுக்காக தான் மக்கள் வராங்க. இந்தியா மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட உலகத்தின் பல்வேறு நாடுகள்ல இருந்து இது வரைக்கும் ஐம்பத்தி நாலு கோடி மக்கள் அங்கே வந்து குளிச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்தில் கும்பமேளா பக்தர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியை உண்டு பண்ற மாதிரி டெல்லியில உள்ள மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்னன்னா, அந்த தண்ணி, அதாவது திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ரிவர்ல உள்ள தண்ணி வந்து குளிக்கிறதுக்கு உகந்தது அல்ல, குடிக்கிறதுக்கும் உகந்தது கிடையாது. அந்த தண்ணியில தயவு செய்து பக்தர்கள் யாரும் குளிக்க வேணாம். அதுல வந்து மலக்குடல் மற்றும் மலக்கழிவுகள், மனிதன் மிருகங்கள் இதுல உள்ள மலக்கழிவுகளில் காணப்படக்கூடிய ஒரு கோலிஃபார்ம் அப்படிங்கிற பாக்டீரியா வந்து அதிக அளவு காணப்படுது. இது வந்து உங்களுக்கு உடல்ல பல்வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி உலகத்துல நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்க நம்ம சேனல் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். கும்பமேளா திருவிழா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்துல திரிவேணி சங்கமத்துல நடைபெறுது. அதாவது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியதுதான் இந்த கும்பமேளா. அதே மாதிரி இது பன்னெண்டாவது ஃபங்க்ஷன், அதாவது நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த கும்பமேளாக்கு தான் மகா கும்பமேளா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த மகா கும்பமேளால வந்து கலந்துக்கிறதுக்காண்டி உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட டெய்லி ஒரு கோடி மக்கள் வந்து புனித நீராடுறதுக்காண்டி இங்கே வராங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கோடி மக்கள் அங்கே புனித நீராடி இருக்காங்கன்னு உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கங்கை, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளும் ஒன்று சேரக்கூடிய இடத்துல தான் இந்த திருவிழா வந்து நடைபெறுது.
அதாவது இங்க வரக்கூடிய மக்கள் எதுக்காக முக்கியமா வராங்கன்னா புனித நீராடுறதுக்காண்டி, அதாவது குளிக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா இங்க குளிச்சா மக்களோட பாவங்கள் வந்து கழுவப்படும், அதே நேரத்துல சாக வரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதை வந்து சொல்றாங்க. அதாவது அந்த காலத்துல தேவர்களும் அசுரர்களும் சாகா வரம் அளிக்கக்கூடிய அமிர்தத்தை வந்து பாற்கடலில் வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தேவர்கள் வந்து ஒரு வழியா பாற்கடலில் தேடி அந்த அமிர்தத்தை வந்து எடுத்துட்டு கிளம்புற டைம்ல அசுரர்கள் வந்து அவங்க கிட்ட தேவர்கள் கூட வந்து சண்டையிடுறாங்க. அதாவது பன்னெண்டு நாட்கள் பன்னெண்டு இரவுகள் வந்து இந்த சண்டை வந்து நீடிட்டே நீண்டு போயிட்டு இருந்திருக்கு. அந்த டைம்ல அந்த அமிர்தம் எல்லாமே கீழே ஒரு ஒரு டிராப்பா கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி கொட்டின இடம் தான் இந்த திரிவேணி சங்கமம். அதாவது அலகாபாத், ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக் இந்த ஆற்றின் கரையோரங்களில் தான் அது வந்து ஒரு ஒரு டிராப்பா விழுந்திருக்கு. அதனால அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து புனித நீராடினாங்கன்னா அவங்களோட பாவங்கள் வந்து கழுவப்படும், அதே நேரத்துல சாகா வரம் சாகா வரம் கிடைக்கும் அப்படின்னு இந்த மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது எதனால பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, அதாவது தேவர்கள் வாழக்கூடிய அந்த அந்த தேவர்கள் உலகம் இருக்குல்ல, அங்க வந்து பன்னெண்டு நாட்கள் பன்னெண்டு இரவு அப்படிங்கிறது வந்து நம்ம வாழக்கூடிய பூமியில வந்து பன்னெண்டு ஆண்டுகளாம். அதனால பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இந்த கும்பமேளா திருவிழா வந்து நடக்குது. அதே மாதிரி இது வந்து நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா திருவிழா. இந்த கும்பமேளா திருவிழாக்காண்டி உத்தரப்பிரதேச அரசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்த, அதாவது பல ஏக்கர் கணக்குல இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல தற்காலிகமா அங்க வரக்கூடிய, அதாவது டெய்லி ஒரு கோடி பக்தர்கள் வந்து வராங்க. அவங்க தங்குறதுக்கு டெம்பரரியா டென்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான கழிவறைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நடக்காம இருக்க ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் பூத் இது எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் குடிநீர் வசதி இது எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்காண்டி டெய்லி ஒரு கோடி பேருக்கு அன்னதானம் வந்து வழங்கப்படுது. இது எல்லாத்தையுமே உத்தரப்பிரதேச அரசு வந்து செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இந்த திருவிழா நடந்து நிறைய செய்திகளை வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா அங்கே கூட்ட நெரிசல், அதாவது டெய்லி ஒரு கோடி பேர் வராங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதனால கூட்ட நெரிசல் வந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் டெல்லியிலிருந்து அந்த பிரயாக்ராஜ்க்கு செல்லக்கூடிய அந்த ட்ரெயின்ல ஏறும்போது கூட்ட நெரிசல் காரணமாக கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் வந்து இறந்து போனாங்க. அதே நேரத்தில் நிறைய இடத்துல வந்து ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அலமோதுது. அதனால ஏசி கோச், அந்த ஏசி கோச் பெட்டியில் உள்ள கண்ணாடியெல்லாம் உடச்சி பயணிகள் வந்து உள்ளே போய் அங்கே போய் ஸ்டே பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய செய்திகளை வந்து நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. பட் இது வரைக்கும் உத்தரப்பிரதேச அரசு வந்து இது ரீதியாக எந்த ஒரு தெளிவான அறிக்கையும் வெளியிடலை. கும்பமேளா திருவிழாவில் இது வரைக்கும் ஏகப்பட்ட பேர் வந்து நெரிசலில் சிக்கியிருக்கலாம் அப்படின்னு உத்தரப்பிரதேச அரசுக்கு எதிராக, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி எதிர்கட்சிகள் இருப்பாங்களா, அவங்க வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன்னாடி வச்சுட்டு தான் இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க டைம்ல மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து கும்பமேளா பக்தர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியை உண்டு பண்ற மாதிரி ஒரு தகவலை வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திரிவேணி சங்கமம், அதாவது கும்பமேளா திருவிழா நடக்கக்கூடிய இந்த திரிவேணி சங்கமம் இருக்குல்ல, அதாவது கங்கை, யமுனா, சரஸ்வதி இந்த ஆறுகள் சேரக்கூடிய இந்த இடத்துல உள்ள தண்ணி வந்து சுத்தமா இல்லை. இந்த தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கோலிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்து அதிக அளவு இருக்கு. இந்த கோலிஃபார்ம் பாக்டீரியா வந்து எங்க அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மலக்குடல் மலக்குடல் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனிதனோட கழிவுகள், அதுக்கப்புறம் விலங்குகளோட கழிவுகள்ல தான் இந்த ஃபெக்கல் கோலிஃபார்ம் அப்படிங்கிற பாக்டீரியா வந்து அதிக அளவு இருக்கும்னு சொல்லப்படுது. இப்போ அந்த பாக்டீரியா வந்து இங்கே உள்ள தண்ணியில் வந்து அதிக அளவு கலக்குது. இதனால நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டு பண்ணுமா. அங்கே அந்த தண்ணியில மக்கள் வந்து குளிக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய நோய்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு அந்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறம் கண் எரிச்சல் உண்டாகும், அதுக்கப்புறம் லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உருவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இரைப்பை சம்மந்தப்பட்ட குடல் நோய்கள் வந்து உருவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த தண்ணி வந்து சுத்தமாக குளிக்கிறதுக்கு ஏற்றது அல்ல. அதை குடிச்சிங்கன்னா அதாவது அதை விட மோசமான ஒரு நோயை வந்து நீங்கள் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நோயை வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பெரியவங்க வந்து முக்கியமாக அந்த தண்ணியில் குளிக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி ஒரு கோடி மக்கள் வந்து அங்கே வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு கோடி மக்கள் வந்து அங்கே புனித நீராடுறாங்க, அதாவது குளிக்கிறாங்கன்னா அந்த தண்ணி எந்த அளவு சுத்தமாக இருக்கும்னு கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கொஞ்சம் கற்பனையாக நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஒரு கோடி பேர் அந்த இடத்துல குளிக்கும் போது அந்த தண்ணி கண்டிப்பாக அசுத்தமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தற்காலிகமாக நிறைய டாய்லெட் ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெஸ்ட் ரூமில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து டைரெக்டாக அந்த ஆறு ஆற்று தண்ணியில் கலந்துக்கிற மாதிரி தான் அங்கே அந்த செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய மீடியாவில் வந்து நம்ம சொல்றதை வந்து கேட்குறோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆற்று தண்ணீர் வந்து மாசுபட தான் செய்யும். அதாவது இவங்க கழிவு நீரை வந்து வாட்டர் ட்ரீட்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா கழிவு நீர் சுத்திகரிப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கழிவு நீர் சுத்திகரிப்பு செய்யாமல் டைரெக்டாகவே அந்த ஆற்று நீர் ஆற்று தண்ணியில் வந்து கலக்க விடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. திறந்த வெளியில் டாய்லெட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் கழிவுகள் வந்து அந்த ஆற்றில் தான் கலக்கப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுமக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. இதனாலே அந்த ஆற்று தண்ணி வந்து ரொம்பவே மாசுபடுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய மக்கள் வந்து பூஜை செய்யக்கூடிய ஜாமான்கள் இருக்குல்ல, அதாவது பூவாக இருக்கட்டும், பழம், தேங்காய், இது எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. அதையும் அந்த ஆற்று தண்ணியில தான் அப்படியே மிதக்க விடுறாங்க. அதையும் நீங்கள் கண்ணால் பார்த்துருப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது அங்கே குளிச்சுட்டு அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் இருக்கலாம், அதையும் அங்கேயே விட்டுட்டு போவாங்களாம். அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் ஆகாதான், அது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. அதனால நிறைய பேர் குளிச்சுட்டு அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸையும் அங்கே விட்டுட்டு போகிறாங்க. இதனால இதுவும் அங்கே வந்து அந்த ட்ரெஸ் எல்லாமே அந்த ஆற்று தண்ணியில தான் மிதந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க எந்த அளவு மக்கள் வந்து அங்கே நடந்துக்கிறாங்கன்னு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த தண்ணி வந்து எப்படி சுத்தமாக இருக்கும்? உத்தரப்பிரதேச அசம்பிளியில எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல, அவருக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா அவர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியமே இதை சொல்லியாச்சு, அதுல வந்து நிறைய கோலிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்து இருக்குன்னு. ஆனா அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அப்படிலாம் இல்ல, அந்த கங்கை நதி வந்து சுத்தமாக தான் இருக்கு, புனித நீராடுறதுக்கு வந்து ஏற்ற தண்ணின்னு சொல்றாரு. அதே டைம்ல அதை குடிக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியமே சொல்லியாச்சு, ஆனா இவர் இப்படி சொல்றாரு. அதாவது வேணும்னே மக்களோட நம்பிக்கையை வந்து சில பேர் வந்து சிதைக்க நினைக்கிறாங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேச அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து எடுக்காம விட்டுட்டாங்க, கங்கை நதி மொத்தத்துல ஒரு கழிவு நீர் சாக்கடை மாதிரி ஆகி போச்சு. இதுக்கு முழு பொறுப்பையும் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கோடி பேர் வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்றது, நீட்டாக டாய்லெட் வசதி எல்லாத்தையுமே ஒதுக்கணும். அதாவது இத்தனை பேர் வராங்க அப்படின்னா அந்த நீரை வந்து சுத்தமாக வைக்கிறதுக்கு இவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து அந்த தண்ணியில் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில நடவடிக்கை எடுத்துருக்கலாம். அதே மாதிரி டெய்லி இத்தனை பேர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கலாம். அதாவது சுத்தமாக இருக்க வைக்க எந்தெந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர் என்ன சொல்றாருன்னா, யோகி ஆதித்யநாத் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, அதாவது தண்ணியை வந்து குடிக்கலாம், குளிக்கிறதுக்கு நல்ல தண்ணி. அப்போ உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அதுக்கப்புறம் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் எம்பி, அமைச்சர்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய அந்த கங்கை நதி திரிவேணி சங்கமத்திலிருந்து ஆளுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வரேன், அதை நீங்க குடிப்பீங்களா, அதுக்கு இந்த சவாலை ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது எவ்வளவு கோபம் இருந்தால் அந்த மாதிரி விஷயத்தை வந்து அவர் கேட்டிருப்பாருன்னு நினைச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெய்லி அங்கே ஒரு கோடி பேர் போறாங்க. அதாவது இது வரைக்கும் ஐம்பத்தி நாலு கோடி மக்கள் வந்து அங்கே புனித நீராடி இருக்காங்க அப்படின்னு நம்ம யோகி ஆதித்யநாத் வந்து அவங்க கவர்மெண்ட் அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு மக்கள் வந்து அங்கே போறாங்க. ஸோ அவங்க நோயால் எதுவும் பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பேர்ல ஒருத்தருக்கு ஏதாவது நோய் வந்தாலும் மக்கள் தொகையை அழிஞ்சு போயிருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து உத்தரப்பிரதேச அரசு வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் வந்து உத்தரப்பிரதேச அரசு மீது வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் இன்னொரு குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அம்பானி, பிரதமர் மோடி இவங்கெல்லாம் குளிக்க வராங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்கள்லேருந்து முதலமைச்சர்கள் வந்திருக்காங்க, பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாமே வந்திருக்காங்க. அவங்க குளிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்த பொதுமக்கள் வந்து பயன்படுத்தாத மாதிரி சேஃபாக வச்சு ஒரு சில மணல் மூட்டைகள் எல்லாம் போட்டிருக்கு போட்டு தனியாக சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே குளிச்சு வரக்கூடிய மக்களுக்கு வந்து நிறைய நோய்கள் வந்து இது வரைக்கும் உண்டாயிருக்கு. அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் அந்த கங்கை நதி இருக்குல்ல, திரிவேணி சங்கமம், அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த தண்ணியை பயன்படுத்திய மக்களுக்கு வந்து நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சுகாதாரத்துறை வந்து இந்த செய்தியை வந்து அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கங்கை நதி வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அதை வந்து தூய்மையாக்கணும்னு அரசு வந்து நிறைய நடவடிக்கைலாம் எடுத்தாங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிணங்களை மிதக்க விடுறாங்க. அதே நேரத்தில் தொழிற்சாலை கழிவுகள் வந்து அங்கே அதிகமாக கலக்கப்படுது. அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்டேஜாக இருக்கட்டும், அப்புறம் அதாவது நிறைய நகரங்கள்லேருந்து வரக்கூடிய கழிவு நீராக இருக்கட்டும், இது எல்லாமே அதில் சேருது. இதனால அந்த தண்ணி வந்து சுத்தமாக இல்லைன்னு முன்னாடியே அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒட்டு மொத்தமாக அங்கே கங்கை நதி வந்து கழிவு நீர் கழிவு நீர் வரக்கூடிய ஒரு நதியாகவே மாறிட்டுன்னு சொல்லலாம். மக்களே, இந்த கண்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புனித நீராடுறதுக்காண்டி மக்கள் வந்து போகிறாங்க. ஆனால் அந்த தண்ணியில் குளிச்சா இந்த மாதிரி ஏகப்பட்ட நோய்கள் வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்னு மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியமே சொல்லியாச்சு. ஆனால் அங்கே உள்ள முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் என்ன சொல்ல பாருங்க, அதை குடிக்கலாம் குளிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது மக்கள் வந்து யாரை நம்புவாங்க யோசிச்சு பாருங்க. சயின்ஸ் ரீதியாக யோசிச்சு பார்த்தா மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்றது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ அதனால இனிமேல் நீங்கள் யாரும் கும்பமேளாக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சே போங்க. மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ கும்பமேளாக்கு போய் புனித நீராடுறது வந்து நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா?
இல்லை இது வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறீங்களா? டெய்லி ஒரு கோடி பேர் கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கோடி பேர் இப்போ குளிச்சுட்டு வந்த அந்த தண்ணி எவ்வளவு அசுத்தமாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அந்த தண்ணியில் குளிச்சா பாவமெல்லாம் கழுவப்படுமா? இல்லை உங்களுக்கு சாக வரம் கிடைக்குமா? மக்களே, உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணேன். Take care, bye.